Tamil சினிமாவில் தொண்ணூறுகளில் பிரபல நடிகையாக வலம் வந்தவர் ரூபினி. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் என முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். ரஜினியுடன் மனிதன், கமலஹாசனுடன் அபூர்வ சகோதரர்கள், விஜயகாந்துடன் கூலிக்காரன் உள்பட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழிகளில் நடித்தவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மோகன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்த ரூபினிக்கு அனுஷா, ரயானா என்ற மகள் உள்ளனர். இந்த நிலையில் நடிகை ரூபினியின் லேட்டஸ்ட் புகைப்படம் வெளியாக அதை பார்த்த ரசிகர்கள் தொண்ணூறுகளில் பார்த்த நடிகையா இது என ஆச்சரியமாக பார்த்து வருகிறார்கள்.